அவர்கள் எல்லோருமே புனிதர்கள் என்று அழைக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, புனிதம் என்பது திருப்பலிக்கு வந்து திருப்பலிக்கு தேவையான அனைத்து தயாரிப்புகளையும் செய்து திருப்பலியில் சரிவர பங்கு பெற்று அத்தோடு புனிதத்தை அடைந்து விட்டோம் என்ற நிலையில் இல்லாமல், திருப்பலியின் மூலமாக பெற்ற இறை அருளை நமது வாழ்க்கையில் தினம்தோறும் நடத்துவதில்தான் புனிதம் இருக்கின்றது. திருப்பலிக்கு இன்று வருவதற்கு முன்பாக மாதா டிவி அலுவலகத்திலே இன்று முதல் காட்சியாக ஃபேஸ் ஆஃப் the fearless கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அருட்சகோதரி மேரி ராணி மத்திய பிரதேச மாநிலத்திலே இண்டோர் என்ற இடத்திலே படுகொலை செய்யப்பட்டு விசுவாசத்திற்காக இறந்தவர். அவரது உண்மையான நிகழ்வை தத்துவ ரூபமாக ஒரு படம் எடுத்திருக்கின்றார்கள். அதன் பெயர் ஆங்கிலத்திலே ஃபேஸ் ஆஃப் the fearless, மறைக்கப்பட்ட முகத்தின் முகம். காரணம், இந்த தலைப்பு எதற்கு என்றால், நமது கிறிஸ்துவ வாழ்வு புனித வாழ்வாக பல சமயங்களில் சிறு சிறு காரியங்களின் மூலமாக நாம் பிறருக்கு எடுத்து காட்ட வேண்டும். மௌனத்திலும் ஆக்கப்பூர்வமான அமைதியிலும் செய்கின்ற ஒரு நிகழ்விலும் அந்த அருள் சகோதரி மேரி ராணி தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு முழுமையாக நிறைவாக அர்ப்பணித்ததோடு மட்டுமல்ல, அந்த அர்ப்பணத்தின் பொருளை உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை, வாழ்வை அதற்காக ஒரு மறைசாட்சியாக அர்ப்பணித்த அந்த ஒரு அருமையான நிகழ்வுதான் இந்த நான் கூறுகின்ற திரைப்படத்தில் நமக்கு தரப்படுகின்றது. எதற்கு நான் சொல்றேன், வருகின்ற நவம்பர் 21ஆம் தேதி மறைக்கப்பட்ட முகத்தின் முகம் இந்த திரைப்படமானது தமிழகத்திலே பல இடங்களில் நமது திரையரங்கங்களில் படமாக வெளிவரும். சென்னையில் மட்டும் 22 தியேட்டர்கள். உங்களுக்கு அந்த லிஸ்ட் எல்லாம் கொடுக்குறோம் நாங்கள். உங்க பங்கு சாமியார் கொடுப்போம், எல்லா பங்கு சாமியாருக்கு அனுப்புவோம் இப்போ. அதனால பங்கு சாமியாருக்கு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி உங்க கொடுக்க சொல்றேன். ஏன்னா நீங்கள் போய் தைரியமாக பாருங்கள், அவங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஏன்னா அவ்வளோ அவங்கள்ட்ட பணம் இல்லாமல் இருக்காது. அதனால வந்து இல்லது உங்கள்கிட்ட நிறையா இருந்ததுன்னா மற்றவங்க யாரும் இல்லாதவங்களுக்கு போட்டு போனீங்கன்னாவே விசுவாசத்தை நாம் வாழ்ந்து அதை பிறருக்கு எடுத்து அந்த படத்தில் வந்து ஒவ்வொரு நிகழ்வும் அதான் காட்டுகிறது. விசுவாச வாழ்க்கை எவ்வாறு வாழ்ந்தால் நாம் புனிதர்களாக மாற முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த தினத்திலே நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். புனிதர்களின் திருவிழாவை கொண்டாட வாய்ப்பினை இறைவன் கொடுத்ததற்காக இத்தகைய அருமையான கல்லறை தோட்டத்தை புதுப்பிக்கும் பணியில் நாம் ஒன்றாக இணைந்து செயல்பட்டதின் காரணமாக அதன் மூலமாக நாம் எடுத்துக்காட்டிய கிறிஸ்துவ சான்று பகர்கின்ற வாழ்வை நினைத்து பெருமைப்படும் சமயத்திலே ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்திலே எவ்வாறு புனித வாழ்க்கையை சிறு சிறு காரியங்களின் மூலமாக புனிதத்தை பெற முடியும் என்பதை நன்றாக அறியவும், அந்த வயதான பாட்டி சொன்னாப்புல நான் ஏற்கனவே புனிதர்தான் என்ற ஒரு மனநிலைமை நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் மூலமாக நமக்கு ஏற்படவும் இப்பலியிலே ஜெபித்து மன்றாடி இறை அருளை நம்முன் வாழ்ந்து நம்முடன் இறந்த புனிதர்களின் பரிந்துரையால் பெற இப்பலியில் மன்றாடி ஜெபித்து பயன்பெறுவோம். ஆமென்.
எல்லாம் தந்தேன், என் வாழ்வை பலியாகவே. புகழோடு நான் வாழவில்லை, உன் புகழொன்று எனக்கு போதும். அருள்வாழ்வினில் நான் வளர உன் அன்பொன்று எனக்கு போதும். உயர்வோடும் தாழ்வோடும் வாழும் போதும் உம் உறவொன்று எனக்கு போதும். மகிழ்வோடும் துயர்வோடும் வாழும் போதும் உன் கரம் ஒன்று என்னை தாங்கிடும். என்னை தந்தேன், எல்லாம் தந்தேன், என் வாழ்வை பலியாகவே. உள்ளம் தந்தேன், உமக்கே தந்தேன், பிறர் அன்பு பணி செய்யவே. என்னை தந்தேன்.
தந்தேன், என் வாழ்வை பலியாக்கவே. உள்ளம் தந்தேன், உமக்கே தந்தேன், பிறர் அன்பு பணி செய்யவே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவையின் அனைத்து நலனுக்காகவும் உமது கையின்றி இவர்களை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, புனிதர் அனைவரின் பெருமைக்காக நாங்கள் ஒப்புக் கொடுக்கும் இக்காணிக்கைகள் உமக்கு உகந்தனவாய் இருப்பனவாக. இவ்வாறு அப்புனிதர்கள் ஏற்கனவே சாகா தன்மையை பெற்றுவிட்டனர் என்பதை நம்புகின்ற நாங்கள் எங்களது மீட்பில் அவர்கள் அக்கறை கொண்டுள்ளனர் என்பதையும் உணர செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் இன்று உமது அருளால் எங்கள் அன்னையாகிய விண்ணக எருசலேம் நகரின் திருவிழாவை கொண்டாட எங்களுக்கு அருளினீரே. அங்கேதான் எங்கள் சகோதர சகோதரிகளாகிய புனிதர்கள் உம்மை சூழ்ந்து நின்று முடிவின்றி போற்றி புகழ்கின்றார்கள்.
அந்நகரை நோக்கியே நாங்கள் நம்பிக்கையோடு பயணம் செய்து ஆர்வமுடன் விரைகின்றோம். அங்கேதான் திருத்தவையின் உறுப்பினர் உன்னத நிலையடைந்து மாட்சி பெறுகின்றனர் என மகிழ்கின்றோம். ஏனெனில் வலுவற்ற எங்களுக்கு பேருதவிகளையும் முன்மாதிரியையும் அவர் வழியாக அருளுகின்றீர். ஆகவே அப்புனிதர்களோடும் வானதூதரின் பெரும் திரளோடும் நாங்களும் ஒன்று சேர்ந்து உம்மை போற்றி புகழ்ந்து ஒரே குரலாக பாடுவதாவது.
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.